Tiruppur மாநகராட்சி சார்பில் பயன்பாடற்ற பாறை குழிகளில் குப்பைகள் கொட்டும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கு பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதன் காரணமாக கடந்த பதினைந்து நாட்களுக்கும் மேலாக tiruppur மாநகர் பகுதிகளில் குப்பைகள் அகற்றப்படாமல் தேங்கி சாலைகளில் மலை போல குப்பைகள் குவிந்துள்ளன. இந்த நிலையில் இன்று ஆகஸ்ட் பத்தொன்பது காலை tiruppur மாநகராட்சி சார்பில் பத்திற்கும் மேற்பட்ட குப்பை லாரிகள் ஊத்துக்குளி தாலுகா வெள்ளியம்பாளையம் ஊராட்சியில் உள்ள பயன்பாடற்ற பாறை குழிக்குள் குப்பை கொட்ட வருகை தந்தன. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் லாரிகளை முற்றுகையிட்டு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறியல் போராட்டத்தால் ஊத்துக்குளி சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் மற்றும் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். எனினும் உடன்பாடு எட்டப்படாததால் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களை போலீசார் குண்டுகட்டாக கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். குப்பை கொட்டுதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியல் நடந்ததும் பெருமளவில் கைது மேற்கொள்ளப்பட்டதும் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
tiruppur மாநகராட்சி முரட்டுப்பாளையம் ஊராட்சியில கொண்டு tiruppur மாநகராட்சியினுடைய கழிவுகளை கொண்டு வந்து இங்க கொட்டுறாங்க. அதை வந்து வன்மையை கண்டித்து ஊர் மக்களும் எல்லா க கட்சி சார்பாகவும் சாலை மறியல் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இதனால வந்து பக்கத்தால பார்த்தீங்கன்னா போர் என்ன கிணத்துல குழியில் கொண்டு வந்து கொட்டுறாங்க. அதுல இருந்து தண்ணி வந்து கெட்டு ஒரு துர்நாற்றம் அடிக்கு. அதை வந்து மாநகராட்சி குப்பையை மாநகராட்சியில் கொட்ட சொல்லுங்க. ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பிறந்த சட்டமன்ற உறுப்பினருமே நாங்கள் எல்லாம் பொதுமக்கள் எல்லாம் போய் மனு கொடுத்துருந்தோம். மாவட்ட ஆட்சியர் வந்து கண்டிப்பா பாறைக்குழியில் வந்து குப்பையை கொட்டுறதுக்கு நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்தாரு. இப்ப எனதுனால இல்லை, நேத்து நேத்து இன்னைக்கு வந்து போலீஸ் பாதுகாப்போட கொண்டு வந்து tiruppur மாநகராட்சியினோட டெய்லி ஏழுநூறு ஏழுநூறு டன் கழிவை வந்து எல்லா தரமான குப்பையும் கொண்டு வந்து கொட்டுறாங்க. அரசாங்கம் வந்து குப்பையை வந்து மாநகராட்சியிலேயே மறுசுழற்சி முறையில அது செஞ்சுட்டா இந்த பிரச்சனையும் இல்லை. இது ஏன் அதை செய்ய முடியல அவங்களால? ஏன் எங்க கிராம பகுதியில் கொண்டு வந்து கொட்டுறாங்க? மாநகராட்சி இதனால சுற்றுச்சூழல் பாதிப்பாகி நோய் அதிகமாக உற்பத்தி ஆகுது.
இதனால என்ன மாதிரி பாதிப்பு?
தண்ணியில வந்து குப்பை தேங்குச்சுன்னா அது மாசு மாசு அடைஞ்சு இங்க இருக்கிற தண்ணி எல்லாமே வெளியில போய் அது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கேன்சர் ப பல கொடிய நோய்களை சந்திக்க நோய் தொற்று ஏற்படும்.
அதிகாரிகள் என்ன சொல்றாங்க? நீ கேட்க
அதிகாரிகள் வந்து நாங்கள் இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு மனு கொடுக்கும்போது எல்லாத்துட்டையும் தாசு ஆர்டிஓ இருந்தாரு, எல்லாத்தையும் கொடுத்தோம். நான் கண்டிப்பா கொட்டுறக்கு பாறைக்குழியில் கொட்டுறதுக்கு நாங்கள் விட மாட்டோம்னு தான் சொன்னாங்க. ஆனா என்னன்னு தெரியல, இன்னைக்கு காலையில இருந்து ஒரு போலீஸ் பாதுகாப்போட கொண்டு வந்து எல்லாம் குப்பை கொட்டிட்டு இருக்கிறாங்க.
நீங்க அடுத்த கட்டம் என்ன பண்ண போறீங்க?
நாங்க போராட்டம் தொடரும், இல்லைன்னா பல கட்ட போராட்டத்தை தொடரும். சட்டமன்ற உறுப்பினர் வந்து கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய போராட்டத்தை நாங்க ஏற்படுத்தி கொண்டோம்.
பேரு பொறுப்பு சொல்லுங்க.
முன்னாள் மாவட்ட கவுன்சிலர், ஏடிஎம்கே ஒன்றிய செயலர், ஊத்துக்குளி தெற்கு ஒன்றிய செயலர்.
பேட்டி அவர் எடுக்க வேண்டாம். யாரும் இல்ல, அவர் பேட்டி எடுக்க வேண்டாம்.